முத்து செல்வத்துக்கிட்ட சொல்லி அந்த மேனேஜர் கிட்ட போய் பேச சொல்கிறாங்க. அதே போல் முத்து சொன்னது மாதிரி தான் செல்வம் அந்த மேனேஜர் கிட்ட போய் தான் தங்கச்சி பூக்கடை வைக்கணும், அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்க செய்யும்போது தான் இதே இடத்துல இன்னொரு அம்மா கடை போடுறேன் பத்தாயிரம் பணம் தரேன்னு சொன்னுச்சு. அந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை நீ எனக்கு கொடுத்தனா நீ உன் தங்கச்சி வெளியே கடை தாராளமாக போட்டுக்கலாம் அப்படின்னு மேனேஜர் சொல்லவும் செய்கிறாங்க. முத்து இதை தூரத்துலேருந்து பார்த்தபடி இருக்க செல்வம் கொஞ்ச நேரத்தை வெளியே வந்தபோது முத்துவும் இந்த விஷயத்தை வந்துட்டு கேட்டுக்கிறாங்க செல்வத்துக்கிட்டேருந்து. சரிடா நான் சொல்கிற மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு தாங்கிட்ட இருந்த தான் சேர்த்து வச்சிருந்த பணத்தை பத்தாயிரம் ரூபாயை எடுத்து எங்கள் செல்வத்துக்கிட்ட கொடுக்கவும் செய்கிறாங்க. செல்வம் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு நேராக அந்த மேனேஜரை பார்க்க போகவும் செய்ய, என்னையா காலையில தான் வந்து பார்த்தேன், அதுக்குள்ளேயும் இப்போ பணத்தோட வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார் என் தங்கச்சிக்காக, இல்லைனா வேற யாராவது முந்திக்கிட்டு இங்கே கடை போட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, பாவம் சார் அவ தனியாக இருந்து பிள்ளைகளையெல்லாம் பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, மச்சானுக்கும் வேலையும் இல்லை, அதனால தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் வந்து இந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க சார் அப்படின்னு சொல்ல மேனேஜர் யோசிக்கிறாரு. என்ன சார் என்ன யோசிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, இல்லை கேட்ட உடனே பத்தாயிரம் ரூபாய் பணத்தை நீ ரெடி பண்ணி கொடுத்துட்டியே, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கேட்டிருக்கலாமோன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, சார் இதையே நான் கஷ்டப்பட்டு தான் சார் ரெடி பண்ணினேன் அப்படின்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்கவும் செய்ய அதை அந்த மேனேஜர் வாங்கிக்கவும் செய்கிறாங்க. சார் என் தங்கச்சி எப்போனாலும் இங்கே கடையை போட்டுக்கலாமான்னு சொல்லி கேட்க, தாராளமாக உன் தங்கச்சி இங்கே கடையை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ல, சார் நாளை பின்ன பிரச்சனை எதுவும் வந்துடாதேன்னு சொல்லி கேட்க, பிரச்சனை இப்போதைக்கு எதுவும் வராது, இந்த பத்தாயிரம் ரூபான்றது ஒரு அட்வான்ஸ் மாதிரி தான், மாசமானா ஒரு ஆயிரமோ இல்லை ரெண்டாயிரமோ எனக்கு கொண்டு வந்து உன் தங்கச்சியவே கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் சொல்ல, இதை கேட்டுட்டு எங்க செல்வமும் என்ன சார் அம்புட்டு பணத்துக்கு என் தங்கச்சி எங்கே சார் போவான்னு சொல்லி கேட்குறப்போ, இந்த இடத்துல கடை போட வச்சிருக்கேன்ல, ஏற்கனவே இருந்த கடையை காலி பண்ணியாச்சு, இப்போ புதுசாக இந்த இடத்துல கடை போட்டால் வியாபாரம் அமோகமாக போகும், எல்லாம் தெரிஞ்சுதான் நானும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இதை அத்தனையுமே வீடியோவாக எடுத்துக்கிறாங்க எங்கள் முத்து. முத்து வீடியோவாக எடுத்துக்கிட்டதுக்கு பிறகுதான் உள்ளே வராங்க. முள்ளே வந்த முத்துவை பார்த்துட்டு, யார் யா நீ, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு மேனேஜர் இங்கே முத்துவை பார்த்து கேட்க, தான் ஃபோனில் இருக்க வீடியோவை எடுத்து அந்த மேனேஜர் கிட்ட காட்டவும் செய்கிறாங்க. எழுந்து அப்படியே வாயில கையை வச்சபடி ரொம்ப அதிர்ச்சியில் அவர் நிற்கவும் செய்ய, என்ன சார் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இதை நான் உடனே போலீஸ்க்கு போட்டு விட்டா போதும், லஞ்சம் வாங்கிக்கிட்டு என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்குன்னு சொல்லி உன் வேலையே பறி போகும், பரவாயில்லையான்னு இங்கே முத்து மிரட்ட மேனேஜர் அப்படியே ஆடினா நிற்கிறாரு. சார் அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க சார் அப்படின்னு சொல்லி இங்கே கெஞ்சவும் செய்ய, அப்புறம் யார் யா உனக்கு இங்கே வீ அந்த கடையை எடுக்கிறதுக்கு இங்கே சொன்னது, யார்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த கடையை நீ எடுக்க இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லி முத்து கேட்க, அதுக்கு அந்த மேனேஜரும் எதுவுமே பேசாம நிற்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது முத்து, நீ வா நம்ம ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். இந்த மாதிரி தான் பணத்தை வாங்கிக்கிட்டு கடையை எடுக்கிறதுக்கு அவர் பிளான் பண்ணியிருக்கான், இவனை மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் வேலையே கொடுக்கக்கூடாது சார்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்ணிடுவோன்னு எங்கள் செல்வம் சொல்ல, நீ சொல்கிறதான் சரி செல்வம், வா கிளம்பலான்னு சொல்ல உடனே டக்குன்னு காலில் வந்து விழுந்துடுறான் அந்த ஆளும். என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விழும்போது உங்களை நம்பி தானே பல பேர் இருக்காங்க, ஒரு அரசாங்க ஊழியராக இருந்துக்கிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறதுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இங்கே திட்டமும் செய்கிறாங்க முத்து. உனக்கு யார் இந்த மாதிரி வேலையை கொடுத்ததுன்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவை பார்த்து கே முத்து வந்துட்டு மேனேஜரை பார்த்து கேட்கவும் செய்ய, சிந்தாமணி தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்போவே நினச்சேன் அந்த பொம்பளைக்கும் இதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு அப்போவே தோணுச்சு, இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு முத்து வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. முத்து எதுக்காக இங்கே மீனாவை தானே எப்போதுமே போட்டியாளர் நினச்சிட்டு இருக்கோம், இப்போ எதுக்கு அவங்க அம்மா கடை எடுக்க வச்சிருக்காங்கன்னு தெரியலேன்னு சொல்ல, செல்வம் இதை நான் பார்த்துக்கிறேன், இந்த வீடியோ ப்ரூஃபும் என்கிட்டே இருக்கட்டும், இந்த ஆள் இனி வேற யார்கிட்டயாவது லஞ்சம் வாங்கினான்னு எனக்கு தெரிஞ்சது அடுத்த நிமிஷமே இந்த வீடியோவை நான் ஸ்டேஷனில் கொண்டு ஒப்படைப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டவும் செய்ய, கனவுல கூட இனி லஞ்சம் வாங்குறத பற்றி நான் யோசிக்கவே மாட்டேன்னு சொல்லி அந்த மேனேஜர் சொல்லவும் செய்கிறாங்க. முத்து மீனாவை கூட்டிக்கிட்டு மீனா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு அங்கேருந்து நேராக அந்த சிந்தாமணி வீட்டுக்கு கூட்டிட்டு போகவும் செய்கிறாங்க. சிந்தாமணி வீட்டுக்கு அங்கே மீனாவும் முத்துவும் போக, ஏன்னா ஏற்கனவே இங்கே ஸ்ருதியோடைய அம்மா பணம் கேட்டதுனால இங்கே பணத்தை வாங்கணும் அப்படின்றதுக்காக சிந்தாமணி கிட்ட ஃபோன் போட்டு கேட்டிருக்காங்க. அவசரமாக ரெண்டு லட்சம் பணம் வேணும்னு சொல்லி ரோஹிணி கேட்டதுனால சரிம்மா நீ வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இப்போ அந்த பணத்தை வாங்குறதுக்காக ரோஹிணி அங்கே போக, ஏற்கனவே இருந்த சந்தேகம் அதிகமாயிடுச்சு மீனா, உன்னுடைய வண்டியையும் காணும், இங்கே அத்தையோடைய பூக்கடையும் தூக்கியிருக்காங்க, எல்லாத்தையும் ஒரே நேர ஒரே நேரத்தில் பண்ணுறதுக்கான காரணம் நீ முன்னேறக்கூடாதுன்றதுக்காக தான், இது எல்லாத்துக்கும் காரணம் சிந்தாமணி தானே தெரிஞ்சு போச்சு, இனி அந்த அம்மாவை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி முத்து மீனா ரெண்டு பேருமே கிளம்பி இங்கே சிந்தாமணி வீட்டுக்கு போகிறாங்க. சிந்தாமணி வீட்டு வாசல்ல அங்கே ரோஹிணியுடைய செப்பல் கிடக்கிறத பார்த்துட்டு எதுவுமே பேசாம மீனா வந்துட்டு உள்ளேயும் போறாங்க. உள்ள போனா சிந்தாமணி கையிலேருந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை இங்க ரோஹிணி வாங்குறத முத்து மீனா பார்த்து அதிர்ந்து போய் நிற்க, முத்துவையும் மீனாவையும் பார்த்து அதிர்ச்சியில சிந்தாமணியும் ரோஹிணியும் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் உள்ள வராங்க. இங்க எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, முத்து மீனா ரெண்டு பேருமே முறைச்சு பார்த்தபடி நிற்க, என்ன ரோஹிணி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, இல்ல அது வந்து அப்படின்னு சொல்ல, கையில என்ன பணம் அப்படின்னு மீனா கேட்கறாங்க. இல்ல ரோஹிணி அது வ இல்ல மீனா இல்ல மீனா அது வந்து அப்படின்னு சொல்ல, என்ன மீனா இப்ப கூடவா உனக்கு புரியல, செஞ்ச வேலைக்கான பணத்தை இந்த ரோஹிணி வாங்கிட்டு இருக்கு, இங்க வர்ற வரைக்கும் அம்மா தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு சந்தேகம் இருந்தது, இங்க வந்ததுக்கு பிறகு ரோஹிணி தான்றது எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு முத்து சொல்ல, என்னங்க சொல்றீங்கன்னு நீங்க கேக்குறாங்க. இப்ப கூடவா மீனா புரியல, கையும் களவுமா கையில பணத்தோடு சிக்கியிருக்காங்க, இதை பார்த்துமா உனக்கு புரியல, இங்கே உன் கடையை தூக்க சொன்னதுலேருந்து உன் வண்டியை தூக்க சொன்னதுலேருந்து எல்லாமே இந்த ரோஹிணி தான். ரோஹிணி சொல்லி தான் இந்த சிந்தாமணியும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் இங்கே வந்து உளறிட்டு இருக்கீங்க, அவசரமாக பணம் தேவைப்படுதுன்னு ரோஹிணி சொன்னதுனால தான் நான் பணம் கொடுத்துட்ருக்கேன், தேவையில்லாமல் எதை எதோட இங்கே நீங்கள் முடிச்சு போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சிந்தாமணி கேட்க தாங்கிட்டே இருக்க வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அந்த ஆள் ஒத்துக்கிட்ட உண்மை எல்லாமே சிந்தாமணி சொல்லி தான் நான் செஞ்சேன்னு அந்த ஆள் ஒத்துக்கிட்டதுக்கான உண்மை. அது இங்கே முத்துவோடைய ஃபோனில் இருக்க வீடியோவை பார்த்து அதிர்ந்து போய் அந்த சிந்தாமணி பார்த்துட்டே நிற்க, உனக்கெல்லாம் நேராக மோதவே தெரியாதா அப்படின்னு அங்கே மீனாவும் கேட்குறாங்க. இங்கே பார், மரியாதை இல்லாமலாம் பேசாத, ஏன் வீடு தேடி வந்துட்டு என்னையே மரியாதை குறைவாக பேசுறேன்னு சொல்லி கேட்க, உனக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறேன், இங்கே வயசுக்கு மட்டும் மரியாதை கொடுத்தா பத்தாது, வயசுக்கு ஏற்றது போல நடந்துக்கவும் செய்யணும், ஆனால் அந்த பக்குவம் தான் உன்கிட்ட இல்லையேன்னு இங்கே முத்து மீனா ரெண்டு பேருமே சிந்தாமணியை விளாசி எடுக்கிறாங்க. ஏ ரோஹிணி, என்னுடைய கடையை எடுக்கிறதுக்கும் எங்கள் அம்மாவுடைய கடையை எடுக்கிறதுக்கும் நீங்கள் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்கீங்கன்னு இப்போ தானே தெரியுது. பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடியவங்களா நீங்கள்? அவங்க சொன்னாங்கன்றதுக்காக தான் நீங்கள் செஞ்சீங்களா, இல்லை நீங்கள் சொல்லி அவங்க செஞ்சாங்களான்னு சொல்லி கேட்க, இங்கே பாருமா, தேவையில்லாமல் இங்கே வந்து நீ எதுவும் சத்தம் போட்டுட்டு இருக்காதுன்னு சொல்ல, செஞ்ச தப்புக்கு கொஞ்சம் கூட வருத்தப்படுற மாதிரி தெரியாத உனக்கெல்லாம் நான் இதுக்கு இறக்கப்படணும், இப்போவே ஸ்டேஷனுக்கு போவோம், கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அந்த மேனேஜர்லேருந்து சிந்தாமணி வரைக்கும் எல்லாரையும் தூக்கி உள்ளே வைக்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு சிந்தாமணி அப்படியே பதில் பேச முடியாம நிற்க கையை பிணைஞ்சபடி நின்றுட்டே இருக்காங்க. எல்லாம் இந்த ரோஹிணியால் வந்தது அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ரோஹிணியை பார்த்து முறைக்கவும் செய்ய ரோஹிணியும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே ஏற்கனவே கார்பரேஷனில் இருக்க அந்த ஆள் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள், நேர்மையான ஆள் அப்படின்னு முத்து மீனாவும் தெரிஞ்சுக்கிட்டதுனால இப்போ என்ன பண்ணுறாங்க, சிந்தாமணியை கூட்டிக்கிட்டு நேராக அந்த இடத்துக்கு தான் போகிறாங்க. கார்பரேஷன் ஆட்கள் கிட்ட போய் பேசவும் செய்கிறாங்க. சார், இவங்க எங்கள் மேலே இருக்க ஒரு பொறாமையில தான் சார் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, என்னுடைய வண்டியிலேருந்து எல்லாத்தையுமே இவங்க தூக்கிட்டாங்க, தயவு செஞ்சு அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம நீங்களே தீர விசாரித்து அந்த கடையை எங்கள் அம்மாவுக்கு திருப்பி கொடுக்கணும்னு எங்கள் மீனா போய் கேட்கறதுனால அங்கே அவருமே வந்துட்டு நேர்மையான ஆளுன்றதுனால சரின்னு ஒத்துக்கவும் செய்கிறாங்க. வெளியே வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு இப்போவே கொண்டு ஸ்டேஷனில் உள்ளே வைக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு சொல்லி சிந்தாமணியை பார்த்து முறைக்கவும் செய்கிறாங்க எங்கள் மீனா. இங்கே பாருமா, இதெல்லாம் நானா செய்யலை அப்படின்னு சொல்ல, எங்கள் அம்மா சொல்லி செஞ்சதா சொல்ல போறீங்களா என்ன அப்படின்னு எங்கள் முத்து கேட்க, நான் உங்கள் அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதெல்லாம் செய்ய சொன்னதே உங்கள் வீட்டில் இருக்க ரோஹிணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்குன்றதெல்லாம் எனக்கு தெரியாது, இந்த மீனாவால் நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், எனக்கு இதே ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கன்னு என்கிட்ட வந்து கேட்டுச்சு, அதனால தான் நான் செஞ்சேன், மற்றபடி எனக்குன்னு தனியாக சிந்திக்கிறதுக்கான சுய அறிவுன்னு இருக்கு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, எப்படி மற்றவங்க சொல்கிறதை கேட்டு நடக்கும்போது இல்லாத அறிவு இப்போ மட்டும் புதுசாக வந்துடுச்சா என்னன்னு முத்து கேட்கவும் செஞ்சுட்டு, இதுக்கப்புறம்லாம் இங்கே மீனா கிட்டேயோ மீனாவோட அம்மா கிட்டேயோ வாலாட்டணும்னு நினச்சிங்கன்னா இனி ஒட்டை நறுக்கி விடுவேன்னு சொல்லி முத்துவும் திட்டிட்டு மீனாவை கூட்டிட்டு அங்கேருந்து நேராக வீட்டுக்கு கிளம்புறாங்க.
கையில வந்துட்டு ஏற்கனவே பணமும் வாங்கியிருந்ததுனால இங்க என்ன பண்றதுன்னு தெரியாத ரோஹிணி அங்க வீட்டுக்கு வந்து நிக்க வீட்டு வாசலே நிக்க வச்சு மீனா கேள்வி கேட்குறாங்க. என்னங்க இப்ப எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னு சொல்ல, ஏய் யாரடி நீ, இந்த வீட்டுக்குள்ள யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டிய உரிமை என்கிட்ட இருக்குன்னு அங்க விஜயா சொல்ல, சரிதான் நீங்க சொல்றது எல்லாமே சரிதான், இந்த வீட்டோட உரிமை வேணா உங்ககிட்ட இருக்கலாம், ஆனா அதை தாண்டின உரிமை எங்களுக்கும் ஒன்று இருக்குன்னு சொல்ல, எங்களுக்கும் தன்மானம்னு எல்லாமே இருக்கு, அதை சீண்டுனா நாங்களும் யாரையும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். இந்த ரோஹிணி எங்க அம்மாவை சீண்டிட்டா, அதுக்கு பிறகு நான் எதுக்கு அமைதியா இருக்கணும்னு எங்க மீனா கொந்தளிக்க தான் செய்றாங்க. என்னங்க சொல்றீங்கன்னு கேட்க, ஆமாங்க இவங்க போய் அந்த சிந்தாமணி கிட்ட பணம் வாங்கும்போது கையும் களவுமா எங்க கிட்ட சிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லா விவரங்களையும் சொல்ல, ஏன் இதையெல்லாம் கேட்ட விஜயாவே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. என்ன ரோஹிணி, மீனா அம்மா கடை எடுக்க சொன்னது நீங்க தானா அப்படின்னு அந்த ஸ்ருதியும் கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியும் இல்லைங்க அது வந்து அப்படின்னு சொல்லும்போது, எங்க அம்மாவுக்கு உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கா, எங்க அம்மா ஏதாவது வரைக்கும் உங்களை ஏதாவது சொல்லியிருக்காங்களா, எங்க அம்மாவே இது வரைக்கும் உங்ககிட்ட எதை பத்தியும் பேசினதில்ல, உங்களை பத்தி கூட அவங்க பேசினது கிடையாது. அப்படி இருக்க பட்சத்துல அவங்க கடை எடுக்க சொன்னது எதுக்கு, கடைசியில் அந்த சிந்தாமணி என்னுடைய வண்டியை சேர்த்து தூக்கிட்டான் அப்படின்னு சொல்லும்போது விஜயா ஆடி போய் தான் நிற்கிறாங்க. கடைசியில் இந்த ஐடியாவை நம்ம தானே கொடுத்தோன்ற மாதிரி இங்கே விஜயாவும் அப்படியே அதிர்ந்து போய் நிற்க தான் செய்கிறாங்க. அங்கே முத்து மீனா ரெண்டு பேருமே அந்த ரோஹிணியை பார்க்க, ஏங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்த எதுக்குங்க உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னு சொல்லிட்டு இங்கே மீனா வந்துட்டு ரோஹிணியை பார்த்து கேட்க தான் செய்கிறாங்க. என்னைய சீன்ற வரைக்குமே இந்த மீனா எப்போதுமே பொறுத்து போவா, ஆனால் அதையும் தாண்டி என்னைய சுற்றி இருக்க என் புருஷனையோ இல்லை என் குடும்பத்தையோ சீண்டனா என்னைக்குமே இந்த மீனாவுக்கு பொறுமன்றதே இருக்காது. நீங்களே இந்த வீட்டில் அதை பல தடவை பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பண்ண விஷயத்த என்னைக்குமே நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்ல ரோஹிணி இங்கே மீனாவை பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் மீனாவுக்கு இருந்த கோவம் இன்னும் அதிகமாகி மீனா எங்க ரோஹிணியுடைய முகத்திலே ஒரு குத்தும் விட்டுறாங்க. எப்படி இந்த முத்து மனோஜ் வாயில ஒரு குத்து விட்டு கொஞ்ச நாள் சாப்பிட முடியாம பேச முடியாம வாயில கட்டு போட்டு தெரிஞ்சானோ அந்த மாதிரியான ஒரு குத்து தான் எங்க மீனாவுக்கு மீனா வந்துட்டு ரோஹிணி வாயில செய்யவும் பண்றாங்க. ரோஹிணி வலி தாங்க முடியாம அலறி துடிக்க இங்க மீனா இந்த மாதிரி பண்ணதை பார்த்த முத்துவே அதிர்ந்து போய், என்ன மீனா இது பேசிக்கிட்டு இருக்கும் போதே கையை வச்சுட்டே அப்படின்னு சொல்லும்போது, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சொன்னாதாங்க இனி புத்தி வரும், என்ன என்னைக்குமே பொறுமையா போயிட்டு இருக்காளே என்ன வேணாலும் பண்ணலான்னு இவங்களுக்கான இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் ஒரு நினைப்பு இருக்கும். இனிமே என்னைய சீன்றதுக்கு கூட இல்லை என் பக்கத்துல வர்றதுக்கு கூட இவங்க பயப்படணும். என் அம்மா பக்கமோ இல்லை என் தங்கச்சி பக்கமோ தம்பி பக்கமோ இவங்க திரும்பினா இந்த மீனா யாருன்றது அப்போ அவங்க யோசிச்சு பார்க்கும்போது அந்த பயம் அவங்களுக்குள்ள வரணும். இங்க மீனா சொல்ல மீனாவோட இந்த மாற்றத்தை பார்த்து முத்துவுக்கு சந்தோஷமா இருக்கதான் செய்து. இவன் கூட சேர்ந்து சேர்ந்து இவ்வளவு இப்ப ரவுடி ஆயிட்டான்னு அந்த மனோஜ் சொல்ல, என்னடா அன்னைக்கு நீ அடி வாங்கினது ஞாபகம் இல்லையான்னு சொல்லி முத்து கேட்க மனோஜ் வாய முடியப்படி நிற்கவும் செய்றாங்க. இப்ப கூட உன் பொண்டாட்டி பண்ண தப்புக்கு பறிஞ்சு பேசிட்டு வர பாத்தியா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, நீயும் உன் பொண்டாட்டி கூட சேர்ந்துதான் இதெல்லாம் பண்ணிருப்பியோன்னு முத்து அடிக்க கைய உங்க எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லடான்னு அங்க மனோஜ் சொல்றாங்க. முத்து இதை பார்த்துட்டு ரொம்ப கோபத்தோட, இதுதான் கடைசி, இதுக்கப்புறம் அந்த சிந்தாமணி கூட யாராவது இங்க பழக்க வழக்கம் வச்சுக்கிட்டு இல்லை எங்களுடைய தொழிலை கெடுக்கணும்னு நினைச்சா இன்னைக்கு இந்த ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் வந்த அதே நிலைமை தான் நாளைக்கு அடுத்தவங்களுக்கும் வரும்னு சொல்லி இங்க விஜயாவை பார்த்து மிரட்டவும் செய்ய விஜயா கதிகலங்கி நிற்க ரோஹிணி ரத்தத்தை ரத்தம்லாம் வந்து ரொம்ப வலி தாங்க முடியாம துடிச்சு போய் நிற்கிறாங்க. ரோஹிணிக்கு இதெல்லாம் தேவைதாங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சாதாங்க புத்தி வரும் அப்படின்னு ஸ்ருதியும் ரவியை பார்த்து சொல்லிட்டு அங்க ஸ்ருதி ரவி ரெண்டு பேருமே உள்ள போக, ரோஹிணி என்ன ரொம்ப வலிக்குதான்னு சொல்லி இங்க மனோஜ் வந்து கேட்க பேச முடியாத ரோஹிணி கத்தி துடிச்சுதான் நிற்கிறாங்க. ஏற்கனவே விஜயா இங்க ஏற்கனவே இந்த கோவத்தை விட இன்னும் பல மடங்கு அதிகமாகி இங்க சிந்தாமணிக்கு ஃபோன் போட்டு திட்டதான் செய்றாங்க.